அம்மா, இன்னைக்கு லஞ்சுக்கு என்ன எதிர்பார்க்காதீங்க, மத்தியானம் வரமாட்டேன்.
ஏன் கார்த்திக், உனக்கு ஃபிஷ்னா ரொம்ப பிடிக்கும்னு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். மத்தியானம் வர மாட்டியா? ஏன்?
இல்லம்மா, இன்னைக்கு 2 ஆப்ரேஷன் இருக்கு. 1:30க்கு ஒன்று, 3 o'clock ஒன்று. எப்படி பார்த்தாலும் ஈவினிங் ஆயிரும். அதான் இன்னைக்கு வர முடியாது. நான் லஞ்ச் வந்து கேண்டீன்லேயே சாப்பிட்டுக்கிறேன். எனக்காக பண்ணாதீங்க, வேணா வச்சுக்கோங்க, நைட் வந்து சாப்பிட்றேன்.
ஓகே கார்த்திக், அப்ப நானும் நைட்டே ஃபிஷ் சாப்பிட்டுக்கிறேன். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி மசால் போட்டு வச்சிடலாம். ராத்திரி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம். பூமாரி கால் பண்ணுவாளாடா? எனக்கு கால் பண்றதே இல்லையே இப்போ. மாமியாரும் ஒருத்தி இருக்கேன், ஃபோன் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லு, சரியா பூமாரிட்ட?
ஓகேம்மா, நானே மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அவங்க அப்பா வந்ததுலேருந்து மேடம் ரொம்ப பிஸி, ஒன்லி ஃபோன் கால்ஸ் மட்டும்தான். கால் பண்ணா கண்டிப்பா உங்கள்கிட்ட பேச சொல்றேன். 100 ஆயுசு. இப்பதான் பேசிட்டு இருந்தோம், கால் பண்றா.
கார்த்திக், உடனே நம்ம எப்போ மீட் பண்ற பார்க்குக்கு பேக் கேட் வந்துருங்க. நான் அப்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஃபோன் பண்ண ரீச்சே ஆகல. சீக்கிரமா வந்துருங்க.
என்ன பூமாரி, காலையில மச்சானை தேடிட்டு போல இருக்குது. நானா ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேன். எனக்கு என்ன காலையிலே?
போங்க கார்த்திக், நான் ஜாலியா பேசுற மூட்ல இல்ல. உங்களை பார்த்தே ஆகணும், சில விஷயம் பேசியே ஆகணும். சீக்கிரமா வந்துருங்க, எனக்கு காலேஜ் வர போகணும், டைம் ஆயிட்டு. என்ன கார்த்திக், என் மருமக தானே, குடுடா, நான் என்னன்னு கேக்குறேன்.
இல்லம்மா, ஹாஸ்பிட்டல் இருந்து சீக்கிரமா வர சொல்லுவாங்க. சரிம்மா, நான் மத்தியானம் வரலையே, நீங்க சாப்பிடாம இருக்கக்கூடாது. ஃபிஷ் வச்சு நீங்க சாப்பிடணும். நான் மத்தியானம் வீடியோ கால் போடுவேன். இல்ல இல்ல, நீங்க சாப்பிடுற நேரம் எனக்கு வீடியோ கால் போடுங்க. நீங்க சாப்பிடல சரோஜா கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டுருவேன், சொல்லிட்டேன். சாப்பிடுங்கம்மா, ஈவினிங் பார்க்கலாம், கிளம்புறேன்.
சரிடா. நான் இன்னைக்கு 11 மணி போல ஜாதகம் பார்க்க போலான்னு இருக்கேன். எனக்கு தான் நேரம் காலம்னு எதுவும் பார்க்காம என் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிட்டு. ஆனா உனக்கு அப்படி இருக்கக்கூடாது. எதுவுமே நல்ல நேரத்துல நல்ல நல்ல எல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும்னு தான் இருக்கேன்டா. அதான் பூமாரி வீட்டுல போய் பொண்ணு கேட்கற நாள் கூட நல்ல நாளா இருக்கணும்ட்டு ஆசைப்படுறேன். போய் நல்ல நாளா பார்த்து அவர்கிட்ட குறிச்சு வாங்கிட்டு வரணும். முத போய் பேசணும், அதுக்கப்புறம் நிச்சயம் கல்யாணம் தான்.
என்னம்மா இதுக்கெல்லாமா நாள் பார்ப்பீங்க? இதெல்லாம் ஓவர்மா உங்களுக்கு. எல்லாரும் என்கேஜ்மெண்ட்டுக்கு பார்ப்பாங்க, அப்புறம் பூ வைக்கிற ஃபங்க்ஷன் கூட பார்ப்பாங்க, ஓகே, மேரேஜுக்கு பார்ப்பாங்க, இதுக்கு தான் பார்ப்பாங்க. நீங்க என்ன பொண்ணு கேட்குற நாள் கூட பார்த்தாகணும்னு சொல்றீங்களாம்மா? இதெல்லாம் it's too மச்மா.
அப்படி இல்ல கார்த்திக், எனக்கு தான் எதுவுமே எந்த நேரம் காலம் இல்லாம பார்த்து என் வாழ்க்கை பாதி பாதியிலே முடிஞ்சிருச்சு. உனக்கு அப்படி இருக்கக்கூடாதுலடா. என்னோட ஒரே ஒரு பையன் நீ.
உன்னோட உழைப்புல மட்டுமே நீ இந்த அளவுல வந்திருக்க, வேற யாரையும் நீ எதிர்பார்க்கல. அப்படி இருக்கையில உனக்கு எதுவுமே நல்ல நேரத்துல பார்த்து செய்யறது தப்பே இல்லடா. நீயாவது நல்லா இருக்கணும் கார்த்திக், பூமாரியோட அவங்க ஃபேமிலியோட நல்லா இருக்கணும், எனக்கு அதுதான் வேணும். என்ன இவரை இன்னும் காணல? நடந்து வந்து நம்மளே சீக்கிரமா வந்துட்டோம். பைக்லயும் கார்லயும் வர்றவருக்கு இவ்வளவு நேரமா? அப்பா வேற அங்கிட்ட எங்கிட்டும் நடப்பாரு, பார்த்தா அம்புட்டுதான். கடவுளே சீக்கிரம் வந்துட்டு.
ஹோய், என்ன மேடம் காலையிலே என்னை தேடிட்டு போல இருக்கு. எப்பவும் நான் தான் உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லுவேன். இன்னைக்கு காலங்காத்தாலே உங்களை பார்க்கணும்னு கூப்பிட்டுருக்க. என்ன பைக்ல லாங் டிரைவ் போலாமா?
போங்க கார்த்திக், உங்களோட ஷாப்பிங் வரவோ இல்ல கிண்டல் பண்ணவோ சிரிச்சு பேசவோ நான் வரல. உங்கள்கிட்ட முக்கியமா ஒரு விஷயம் பேசணும், அதுக்காக தான். இந்த காலேஜுக்கு ஒரு டைம் ஆயிட்டு. ஏன் இவ்வளவு நேரம்? சீக்கிரம் வர வேண்டியதானே?
என்ன பூமாரி, என்ன ரொம்ப சேடா இருக்கு ஃபேஸ்லாம்? Any problem?
ஆமா கார்த்திக், பெரிய ப்ராப்ளம் தான். நான் என்னன்னு சொல்றதுக்கு, அன்னைக்கு சொன்னேன்ல திருச்சி போனேன்ட்டு. அவங்களுக்கு ஒரே பையனாமா. என்னைய கேட்டு அப்பாட்ட பேசினாங்க. ஏன்ட விருப்பத்தை கேட்டாங்க. நான் வேணாம் முடியாதுன்ட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்குது, அப்பாட்ட எதுவும் பேசி மனசை மாத்திடக்கூடாதுல்ல. அதான் நீங்க எப்பதான் வருவீங்க பொண்ணு கேட்டு? அன்னைக்கே சொன்னீங்கல்ல அத்தையை கூட்டிட்டு வாரன்ட்டு, இன்னும் வரல ஏன்? இவர்கிட்ட பொண்ணு பார்த்துட்டு போன விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடாது. பொண்ணு சொன்ன மாதிரி ரொம்ப மூட் அப்செட் ஆயிடுவாரு. சொல்லுங்க கார்த்திக், அத்தைகிட்ட பேசுனீங்களா? அத்தை வரேன்னாங்களா? ஏன் இவ்வளவு டிலே பண்றீங்க?
என்ன பூமாரி சொல்ற? அப்படியா? கடை ஓப்பனிங் பண்ண வந்தாரே அவரோட பையனா?
ஆமா கார்த்திக், அவனுக்கு தான் கொடுக்கணும்ட்டு எங்க வீட்லயும் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு பயமா இருக்குது, முடியாதுன்ட்டேன். என்ன மீறி எங்க வீட்டுல எதுவும் செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் திக்கு புக்குன்ட்டு இருக்குது. நீங்க வரவுக சீக்கிரம் வரலாம்ல.
லூசு, இதுக்கெல்லாம் போய் பயப்படாத. என்ன கேட்டோன்னு அப்படியே உடனே கல்யாணம் நடக்க போகுது. ஒண்ணுன்னா ஆயிரம் சம்பந்தங்கள் வரதான் செய்யும். ஒரு பையன்னாலும் அப்படிதான். இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணா எப்படி? தைரியமா போல்டா இருக்கணும், கவலையே படாத. இந்த வீக்ல ஒரு நாள் கண்டிப்பா உங்க வீட்டுக்கு நான் வருவேன். ஆனா அது ஒன்றா சொல்ல மாட்டேன், சர்ப்ரைஸ்.
போங்கங்க, நல்லா தான் சர்ப்ரைஸ் கொடுக்கீங்க. சீக்கிரம் வாங்க, எனக்கு பயமா இருக்குது. எங்க அப்பா என்ன மீறி எதுவும் செய்ய மாட்டாரு. இருந்தாலும் என்னமோ மனசுக்குள்ள ஒரு மாதிரியா இருக்குது.
லூசு, பயப்படாத. இங்க பாரேன், என்ன மீறி யார் உன்னை கல்யாணம் பண்ண போறாங்க? விட்டுருன்னா அதுவும் நானு. பயப்படாத. அதுவும் இல்லாம நீயும் உங்க மாமியாரும் ஒரே திங்கிங்களா தான் இருக்கீங்க. அம்மாவும் இப்பதான் காலையில வரையில ஏதோ ஜாதகம் பார்த்து நாளை குறிக்கணுமா என்னமோ சொன்னாங்க. உங்க வீட்டுக்கு வர்றது கூட நல்ல நாளா தான் வரணும் அப்படின்னு நல்ல நாள் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீயும் வீட்டுல வந்து பொண்ணு கல்லுன்னு சொல்ற. ரெண்டு பேத்துக்கும் மைண்டிங் ஒன்னாதான் இருக்குது. கவலையே படாத. இந்த வீக்ல கண்டிப்பா உன்னை பார்க்க எங்க வீட்டுல இருந்து நானும் எங்க அம்மாவும் வர்றதான் போறோம். எங்க மாமனார்ட்ட பொண்ணு கேட்க தான் போறோம். ஓகேவா? அநேகமா நமக்கு நெக்ஸ்ட் வீக் என்கேஜ்மெண்டா கூட இருக்கலாம்.
கார்த்திக், நீங்க பேசுறதெல்லாம் கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமாவே இருக்கு.
எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல. அப்பாட்ட சொல்லிட்டேன், அப்பா அம்மாட்ட பேசிட்டாரு. ஆனா எங்க அண்ணங்களை எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியல. அண்ணங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. என் ராத்திரி வந்து சொன்னாதான் என்ன ஆட்டம் ஆட போறாங்களோ எனக்கு தெரியல. பயமா இருக்கு. ஆனா மாப்பிள்ளை வீட்டுல பேசிட்டாங்க, என் பொண்ணுக்கு பிடிக்கல அப்படின்ட்டு. இருந்தாலும் என்னமோ நெஞ்சுக்குள்ள ஒரு பயமாவே இருக்குது.
இங்க பாருமா, கவலைப்படாத. இந்த வீக்ல கண்டிப்பா ஒரு நாள் நாங்க வரதான் போறோம். அண்ணங்கள்ட்ட இதே மாதிரி பேசு, தைரியமா இரி, பயப்படாத, சரியா? ஹோய், என்ன ஓவர் டென்ஷன் உடம்புக்கு ஆகாதுமா, அதுவும் இந்த சின்ன வயசுல, சரியா? உனக்கு நீ, உனக்கு நான், எனக்கு நீங்கிறது எழுதப்பட்ட விஷயம். அதை யாராலையும் எப்பவும் மாத்த முடியாது, சரியா? இதுக்கெல்லாம் கவலைப்படாத. பி ஹாப்பி, ஃப்ரீயா காலேஜ் போ, நல்ல படி. இந்த வீக்ல கண்டிப்பா நாங்க வருவோம், ஓகே?
கார்த்திக், சீக்கிரமா அத்தையை கூட்டிட்டு வந்துருங்க. ரொம்ப நாளை போட்டு கடத்தாதீங்க. ஏன்னா எனக்கு பயமா இருக்கு. முன்ன மாதிரி அண்ணன் கல்யாணம் ஆகாம இருந்தாரு. சரி, அண்ணனுக்கு அப்புறம் தான் நம்ம கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல இருந்தேன். அப்புறம் அண்ணனுக்கு கல்யாணம் ஆனப்போ கூட காலேஜ் படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் தான் எங்க வீட்டுல கல்யாணத்தை பத்தியே பேசணும்னு சொன்னாங்க. அந்த ஒரு தைரியத்துல நான் இருந்தேன். இப்ப எனக்கு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருந்து எனக்கு என்னமோ பயமாவே இருக்கு. நம்மளை என்னமோ எங்கேயாவது கட்டி கொடுத்துருவாங்களோ அப்படின்ட்டு திக்கு திக்குதுன்னு இருக்குது. அதுக்கு தான் சொல்றேன், ப்ளீஸ் கார்த்திக் சீக்கிரமா வந்துருங்க. கார்த்திக், நம்ம ரெண்டுத்துக்கும் கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்ல கார்த்திக்? எங்க வீட்டுல சம்மதிப்பாங்கல்ல?
கண்டிப்பா பூமாரி, கண்டிப்பா சம்மதிப்பாங்க. தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாத, அழாத. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு மனசுக்கு. ப்ளீஸ்மா, ஃப்ரீயா சந்தோஷமா இரி, சந்தோஷமா என்கிட்ட பேசு. அப்பதான் எனக்கு 2 ஆப்ரேஷன் வேற இருக்கு. நீ இதே டென்ஷன்ல போனேன்னு வையேன், <laughs> நல்லா இருக்காது. சிரி பூமாரி, ப்ளீஸ் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணு.
எனக்கு சிரிப்பே வரல, சிரிப்பே வரல கார்த்திக். அழுகையா தான் வருது. நேத்துல இருந்தே இதே தான். அம்மா என் முகத்தை கொடுத்து கூட பார்த்து பேசல தெரியுமா? அப்பாவும் என்ன மட்டும் கோவப்படல. நேற்று கோவப்பட்டாரு. எனக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. ராத்திரியில நான் தூங்கவே இல்லை தெரியுமா? என்ன நடக்குமோ எது நடக்குமோ எப்படியோ கடவுளே உங்களை எப்ப பார்ப்போம் அப்படின்னு இருந்துச்சு.
ஓகே பூமாரி, பெரியவங்க அப்படிதான். சரி, நீ காலேஜ் கிளம்பு, ஓகேவா? ஃப்ரீயா இரி, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். பாசிட்டிவாவே இருக்கணும், ஓகேவா? ஓகே, நான் வேணா காலேஜில் ட்ராப் பண்ணட்டுமா?
இல்ல வேணாம் கார்த்திக். அப்பா எல்லாருமே கேட்கதான் செஞ்சாங்க. நான் தான் வேணாம் நடந்து போறேன்ட்டு வந்துட்டேன். இல்ல நீ கொஞ்சம் தானே, நான் போய்க்கிறேன், நீங்க போங்க.
எம்புட்டு பெரிய பணக்காரனுக்கு ஒரு பொண்ணு கிடைக்கலையாக்கும். இதெல்லாம் நம்பது மாதிரியா இருக்கு. சரியான குட்டிக்காரன். நீங்க வேணா பாருங்கம்மா, அவனுக்கு கல்யாணமே நடக்க போறது இல்ல. கடைசி வரை கிழவனா தான் இருக்க போறான்.
ஷோ ஷாட், இதே தான் நேரத்துல இருந்து காதுல ஒலிச்சுட்டே இருக்கு எங்க போனாலும். ஷோ, இப்ப பெரிய ஆளு, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு நம்ம பொண்ணு பார்க்க போன பேரு அப்பா சொன்னானே. சே, டோட்டலா டேமேஜ் பண்றாளே. நம்மள மட்டும் இது பண்ணா பரவாயில்ல, அப்பாவையும் சேர்த்து என்னெல்லாம் பேசியிருக்கா. இவ்வளவு சும்மாவே விடக்கூடாது. என்ன பேசுறதுக்கு இவளுக்கு என்ன அருகதை இருக்கு? முதல்ல இவளுக்கு என்ன பத்தி என்ன தெரியும்? எட்டம் பொருள் ஏவல் தெரியாம போய் தலையிட்டால் இப்படிதான் இருக்கும். ஷே, இதுதான் அம்மாட்ட ஆரம்பத்திலே சொன்னேன் வரல வரலைன்னு. ஐயோ, என் கேரக்டர் எவ்வளவு தூரம் டேமேஜ் பண்ணி வச்சிருக்கா வீட்டுல. எல்லார்கிட்டையும் வச்சு வீட்டுல பேசிட்டு இருக்கா. என்ன நினைப்பாங்க? போனை கட் பண்ணிட்டு பேசணுங்கிற ஒரு காமன் சென்ஸ் கூட இல்ல. திருடுன்னு ஒரு பேசியிருப்பாளா இருக்கும். டேய், உன்னை எப்போ வர சொன்னேன், எப்போ வர நீ? ஹாஃப் அன் ஹவர் ஆகுது நான் வந்து, தெரியுமா? ஒரு ரெஸ்பான்ஸே இல்லை யாருக்குமே.
ஏன் மாப்பிள்ள இவ்வளோ கோபப்படுவ? ஊர்ல இருந்து என் அத்தை கொண்டு வந்திருக்கு. பேபி, உனக்கு தெரியுங்களா? ஏண்டா முன்னாடிலாம் பேசவே இருக்குத, இப்ப நல்லா பேசும். அத்தை எனக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுப்பியா, ரோஜா பூ வாங்கி கொடுப்பியா, ப்ரௌனி வாங்கி கொடுப்பியான்னு ஒரே அலம்பல். காலையில இருந்து கடைக்கு போய் போய் முடியல மாப்பிள்ள. நீ சொன்னதே மறந்துட்டேன்னா பாரு. நீ போன் அடிச்ச நல்ல வேலை, இல்ல மறந்து அங்கேயே உட்காந்துருப்பேன்.
பாயிண்ட் நல்லா வந்துரும்ல மாப்பிள்ள, சொல்லிட்டேன். போட்ட என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய் விக்ரம், உனக்கு ஒரு பழமொழி தெரியுமா? ஒருத்தன் தானும் படுக்க மாட்டானா, தள்ளியும் படுக்க மாட்டானாம்ல. அந்த மாதிரி இருக்கும் கதை. உனக்கு தான் மாமா பொண்ணு அத்தை பொண்ணுலாம் அடிச்சு விரட்டிடுவ. எனக்கு அப்படி இல்ல, மாமா பொண்ணுன்னு இருக்கதே ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு. அதை நான் அப்படி விட முடியுமா? என்ன இருந்தாலும் ஊர்ல உலகத்துல பொண்ணு பார்ப்பாங்க. எதுவும் செட் ஆகலைன்னா நாளைக்கு அவங்க எப்படி நம்ம தலையை தட்டுவா? ஆனா இப்பவுமே கொஞ்சம் ஐஸ் ஐஸ் வச்சா நமக்கு நாளைக்கு நல்லபடியா இருக்கும்ல, அதுக்குதான்.
ஓ, நான் ஆல்ரெடி டென்ஷனா இருக்கேன். சும்மா மாமா பொண்ணு கீமா பொண்ணு பேசி எனக்கு கூட கொஞ்சம் டென்ஷன் ஆக்காத. நான் சொன்ன வேலையை செஞ்சே இல்லையா?
மாப்பிள்ள, நீ அனுப்பின அட்ரஸ் வச்சு 2-3 வாட்டி கேட்டேன். அப்படி யாருமே தெரியாதுன்னு சொல்லிட்டாங்களே. ஒருவேளை அந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்குமா இருக்கும், ஆனா யாருக்குமே தெரியல. பேசாம அந்த பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணிரு.
தயவு செஞ்சு உன் திருவாயை மூடிட்டு இரு. நானே டென்ஷன்ல இருக்கேன். கையில கிடைக்கிற தூக்கி அடிச்சு போடுவேன் பாத்துக்க. நீ யாரையும் எதுவும் கண்டுபிடிக்க வேணாம். நான் நல்லா ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அந்த ஐடியாவுக்கு நீ எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தா போதும்.
ஏய் என்ன மாப்பிள்ள சொல்லு, என்ன ஐடியா? கல்யாணம் பண்ண முடிவு எடுத்துட்டியோ?
பக்கத்துல வந்து தொலை. நான் யோசிச்சு வச்சிருக்க ஐடியா ஒன்று சொல்றேன். டிஸ்ட்ரிபியூட் பண்றது நீ மட்டும்தான், வேற யாருக்கும் தெரியக்கூடாது. Secret operation.
என்ன மாப்பிள்ள சொல்லு, ஏதாவது ரகசியமா?
இங்க பாரு, நான் சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது. நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள தான் இருக்கணும். Secret, okay? Suppose வேற யாருக்காவது தெரிஞ்சு இந்த மேட்டர் சொதப்பலாச்சு, நம்ம ரெண்டு பேரையும் ஸ்டேஷன்ல தூக்கி வச்சாலும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மாப்பிள்ள என்ன எதையாவது பிடிச்சி இழுத்து விட்டுறாதல, பயமா இருக்கு.
அதெல்லாம் நீ பயப்படாத, நான் பாத்துக்கிறேன். உன் காதை கொஞ்சம் கொண்டா, நான் சொல்ற விஷயத்த டிஸ்ட்ரிபியூட் பண்றேன். ஓகே?
மாப்பிள்ள, நீ சொல்றத பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு எனக்கு.
நான் சொல்றத மட்டும் நீ செய். உனக்கு என்ன வேணுமோ நான் செய்யறேன். ஓகேவா?